வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். இந்த காணொளியில் நான் திருப்பூர் கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகளை பக்தர்கள் அனைவரும் அவதாரமாக ஒரு மகானா பார்க்கறதுக்கு அவர்கிட்ட இருக்கிற சக்திகள் என்னென்ன அப்படிங்கிறத எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக ரொம்ப எளிமையாக சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இந்த காணொலியில் த தொடர்ந்து கடைசி வரைக்கும் கேளுங்க. தனி மனிதனுக்கு மட்டுமல்லாமல் அரசியல் மாற்றங்களையும் உலகத்தில் நடக்க போகிற பேரழிவுகள் பற்றியும் முன்னாடிக்கு தீர்க்க தரிசனமாக செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார் மகான் அவர்கள். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை அருள்வாக்கு மூலம் தீர்த்து வருகிறார். தான் உடுத்தும் ஆடைக்கேற்ப நிறம் மாறி தெரியும் அற்புத சக்தி படைத்தவர் மகான். நம் எண்ணங்களை அறிந்து கொள்ளும் அற்புத ஆற்றல் பெற்றவர். மனிதர்களின் எண்ணங்களை மட்டுமல்லாமல் அனைத்து ஜீவராசிகளின் எண்ணங்களையும் உணரும் ஆற்றல் பெற்றவர். கூடு விட்டு கூடு பாயும் சக்தி பெற்றவர். தன்னை சரணாகதி அடையும் பக்தர்களின் கர்ம வினையை மாற்றித் தரும் ஆற்றல் பெற்றவர். அவரை தொடர்ந்து பார்த்து வரும் பக்தர்களின் மனநலனும் உடல் நலனும் மாற்றம் அடையும். பார்ப்பவரின் பாவத்தை போக்கும் அற்புத ஆற்றல் பெற்றவர். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் உணரும் ஆற்றல் படைத்த தீர்க்கதரிசி அவர். ஒருவரின் மரணத்தை கூட துல்லியமாக கணித்து சொல்லும் ஞானி மகான் அவர்கள். அவருடைய அற்புத ஆற்றலை நாம் அனைவரும் உணர்ந்து அவருடைய எச்சரிக்கையின்படி நடந்து பேரழிவிலிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. நன்றி.